கூடலூரில் ஆரம்பித்து கிழக்கே ராமநாதபுரம் வரைக்கும், தெற்கே திருநெல்வேலி வரைக்கும் காது குத்து என்றால் இந்த பாட்டு இல்லாமல் காது குத்து கிடையாது. ராமன் கோயில் சிறைவாசம், காலை எழுந்தால் அதுக்கு பிறகு ரெண்டு பார் ஒரு கேப் இருக்கு, அதுல ஒரு சிரிப்பு சிரிப்பாரு பாருங்க இந்த மனுஷன். அனுபவித்து அனுபவித்து பாடுகிறார். ரெண்டு பேரும் கரைந்து கரைந்து பாடுகிறார்கள், திளைத்து திளைத்து பாடுகிறார்கள். பாட்டு பிடித்து விட்டது. உன்னை நான் வெல்வேனா, என்னை நீ வெல்வாயா என்று இரண்டு பேரும் போட்டி போட்டுக்கொண்டு பாடுகிறார்கள். இரண்டு முறையாவது காதல் தோல்வி அடையாதவன் இதை இப்படி பாட முடியாது. உங்களுக்கெல்லாம் மீண்டும் என் வணக்கம். தோழர்களே, பொன்மாலை பொழுது இங்கே பாலு அவர்கள் பாடிய பொழுது, முன்வரிசையில் அமர்ந்து நான் கேட்ட பொழுது, முப்பத்தொன்பது ஆண்டுகள் என் வாழ்க்கை சக்கரம் பின்னோக்கி சுழன்றுகின்றது. பள்ளி நாட்களில் இதை இங்கிருந்து, இந்த மதுரையிலிருந்து எழுபத்து ஆறாவது கிலோமீட்டரில் இருக்கும் வடுகபட்டியில் படித்துக் கொண்டிருந்த பொழுது அறுபதுகளில் நான் எஸ்பிபியின் இயற்கை என்னும் இளைய கன்னி என்ற பாட்டுக்கு ரசிகன். எழுபதுகளில் கல்லூரிக்கு சென்றேன், பச்சையப்பன் கல்லூரிக்கு படிப்பதற்கு சென்னைக்கு. நான் சென்னையில் நுழைந்தவுடன் என்னை வரவேற்ற பாட்டு பொட்டு வைத்த முகமோ, பொட்டு வைத்த முகமோ பாடித்தான் என்னை சென்னை வரவேற்கிறது. இயற்கை என்னும் இளைய கன்னி என்னை சென்னைக்கு அனுப்பி வைக்கிறது, பொட்டு வைத்த முகமோ என்னை வரவேற்கிறது. ரெண்டும் SPB பாட்டு. இந்த பாட்டை கேட்ட ஒன்பதாவது வருடம் என் பாடலையே பாடுவதற்கு அவர் வந்து விட்டார். பொன்மாலை பொழுது பாடுவதற்கு. பொன்மாலை பொழுது பாடுகிற போது பொதுவாக SPB ரெண்டு டேக் மூணு டேக்கில் ஓகே பண்ணிடுவார். அதற்கு மேல் எடுப்பதெல்லாம் இசையமைப்பாளருடைய ஆடம்பரம். அவங்க ஆடம்பரத்துக்காக அவரை பாட வைப்பார்கள். ரெண்டு டேக் மூணு டேக்கில் பண்ணுவார். அன்னைக்கு பொன்மாலை பொழுது பாடும்போது ரெண்டு ஓகே ஆகல, மூணு ஓகே ஆகல, நாலு இல்ல. இசையமைப்பாளர் கேட்கிறாரு ஒலிபெருக்கில, என்னாச்சு பாலு, வேற ஏதாவது வேலை வச்சிருக்கீங்களா? மூணு டேக்கில் ஓகே ஆகுமே, என்னாச்சு? அஞ்சு ஓகே ஆகல. டயர்ட் ஆயிட்டாரு. ஒரு வார்த்தை சொன்னாரு மைக்கில். அவர் முப்பத்தொன்பது ஆண்டுகளுக்கு முன்னால் சொன்ன அந்த வார்த்தை இன்னும் என் காதுகளில் ஒலித்துக் கொண்டிருக்கிறது. டேக் சிக்ஸ் ஃபிக்ஸ் it அப்படின்னார். இந்த ஆறாவது டேக்கை நீ ஃபிக்ஸ் பண்ணிக்க, இது ஓகே ஆக போகுது. அந்த ஆறாவது டேக் மட்டும் ஃபிக்ஸ் ஆகவில்லை தமிழர்களே. vairamuthu என்ற பாடலாசிரியரையும் தமிழ் திரையுலகில் ஃபிக்ஸ் செய்த குரல் எஸ் பி பாலசுப்ரமணியத்தின் குரல்.
Prasad ஸ்டுடியோவில் எப்படி கண்மயங்கி கேட்டேனோ, எந்த மனநிலையில் அந்த பாடல் ஒலிப்பதிவானதை ரசித்தேனோ, அதே மனநிலையில் நான் இருந்ததற்கு காரணம் முப்பத்தொன்பது ஆண்டுகளுக்கு முன்னால் கேட்ட அதே குரல் எஸ்பி பாலு அவர்களுக்கு இன்னும் இருக்கிறது என்பதுதான். இது ஒரு மிகப்பெரிய ஒரு செய்தி தோழர்களே. முப்பத்தொன்பது ஆண்டுகளுக்கு பின்னால் மாறுகிற பொழுது மாற்றங்கள் வந்து விடுகின்றன. உடல் மாறி இருக்கிறது, நிறம் மாறி இருக்கிறது, வயது மாறி இருக்கிறது, காலம் மாறி இருக்கிறது, எல்லாமே மாறி இருக்கிறது. பாலு அவர்களின் குரல் மட்டுமே மாறாமல் இருக்கிறது. அவர் உடலுக்கு வயதாகிறதே தவிர குரலுக்கு வயதாகவில்லை என்பதை இந்த மேடையில் நான் மீண்டும் பார்த்தேன். எஸ்பி பாலு என்ற S P Balasubrahmanyam என்ற மகா பெரிய பாடகன் எங்களோடு நாற்பது ஆண்டுகளாக பயணப்பட்டு வருவதற்காக நாங்கள் பெருமைப்படுகிறோம். எங்களுக்கு அவர் துணை இருக்கிறார் என்று நான் நன்றி சொல்வதற்கு இந்த மேடையில் வந்திருக்கிறேன். ஒரு மதுரை மக்கள் கலை அபிமானிகள், தமிழ் காதலர்கள், அரசியலோ கலையோ மொழியோ தமிழோ கவிதையோ மதுரையிலிருந்து தொடங்கினால்தான் அது நிலை பெறும் என்பது இந்த மண்ணின் வரலாறு. அதனால் ஒரு வரலாற்று செய்தியை உங்களோடு பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். கொஞ்ச நஞ்ச பாடகர்களா தமிழ் திரையுலகில் கடந்த எண்பது ஆண்டுகளாக ஆண்டவர்கள் Thyagaraja Bhagavathar, P U Chinnappa, M M Mariappa, Trichy Loganathan, C S Jayaraman, இந்த மதுரை மண்ணில் பிறந்த மணிக்குரல் வேந்தன் T M Soundararajan, P B Srinivas, S C Krishnan, Chidambaram Jayaraman, Ghantasala, Modi, Chandrababu, எத்தனை எத்தனை பாடகர்கள் எண்பது ஆண்டுகளாக தமிழர்களை தாலாட்டி தாலாட்டி தூங்க வைத்தவர்கள், தமிழர்களுக்கு வீரம் போதித்தவர்கள், தமிழர்களுக்கு தமிழ் கொடுத்தவர்கள், தமிழர்களின் கண்ணீரை தொட்டு துடைத்தவர்கள், எத்தனையோ கண்ணீருக்கு துடைப்பதற்கு ஆறுதலானவர்கள், வாழ்க்கையை தூக்கி நிறுத்தியவர்கள், இத்தனை பாடகர்கள். இத்தனை பாடகர்களுக்கும் இல்லாத ஒரு சிறப்பு எஸ்பி பாலுக்கு உண்டு என்பதை நான் உங்களுக்கு சொல்ல வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். அது ஒன்றே ஒன்றுதான். இத்தனை பாடகர்களும் தங்கள் வாழ்நாளில் கலைத்துறையில் பணியாற்றியது இருபத்து ஐந்து முதல் முப்பத்தைந்து ஆண்டுகள் மட்டும்தான். S P Balasubrahmanyam என்ற ஒருவர் மட்டும்தான் ஐம்பத்தி ரெண்டு ஆண்டுகள் பயணப்பட்டது.
இவர் மாதிரி கோபம் இல்லாத கலைஞனை திரையுலகில் நான் பார்த்ததில்லை. இவர் மாதிரி பண்பாடு உள்ள கலைஞனை நான் பார்த்ததில்லை. இவர் வருவதற்கு தாமதமாகும், எல்லோரும் தவித்துக் கொண்டிருப்பார்கள். இவர் வருவதற்கு தாமதமான அந்த குறையை ரெடி டேக் என்று சொன்னவுடன் எல்லா கோபத்தின் மீதும் குளிர் தண்ணீர் பாய்ச்சி விடுவார். உடனே மனசு அந்த தேட்டரே ஒரு மகிழ்ச்சி ஆயிடும். அவ்வளவு ஒரு மென்மையான மனிதர். இன்னொரு நன்றியும் அவருக்கு சொல்ல வேண்டும். சில பேருக்கு சில பாடல்கள் வந்து தமிழருடைய பண்பாட்டோடு கலந்து போகும். தமிழர்களின் பண்பாட்டோடு கலந்த ஒரு பாட்டு, திருமண வீதிகளிலெல்லாம் பாடுகிற பாட்டு, விழா காலங்களிலெல்லாம் ஒலிக்கிற பாட்டு, முகூர்த்தத்திற்கு ஐயர் வருகிறாரா இல்லையோ இந்த பாட்டு இருக்கிறதா என்று கேட்கக்கூடிய ஒரு பாட்டு ஒன்று உண்டு. வாராய் என் தோழி வாராயோ என்கிற பாட்டு. திருமண வீட்டில் ஒரு மணப்பெண் அழைத்து வரப்படுகிறாள் என்றால் வாராயன் தோழி வாராயோ என்ற பாட்டு ஒலிக்கும். எல் ஆர் ஈஸ்வரி வந்து விடுவார், கண்ணதாசன் வந்து விடுவார், எம் எஸ் விஸ்வநாதன் வந்து விடுவார், கோலாகலம் கொண்டாடும். இன்று வரைக்கும் பாசமலர் வெளிவந்து ஐம்பத்தொன்பது ஆண்டுகளுக்கு பிறகும் கூட அந்த பாடலை கேட்டு மணம் செய்து கொண்ட பெண்களின் பேத்திகளுக்கும் இந்த பாட்டு இன்று ஒலித்துக் கொண்டிருக்கிறது. மூன்று தலைமுறைகளுக்கு இப்படி ஒரு பாட்டு தமிழர்களின் பண்பாட்டோடு கலந்த பாட்டு. அப்படி எனக்கு ஒரு பாட்டு தமிழர்களின் பண்பாட்டோடு கலந்த பாட்டு, தாய்மாமன்களோடு கலந்த பாட்டு, காதுகுத்தோடு கலந்த பாட்டு, கிடாய் வெட்டோடு கலந்த பாட்டு. எங்கள் ஊரில் காதணி விழா என்றால் காற்றை கிழிக்கிற பாட்டு மானூத்து மந்தையிலே மான்குட்டி பெத்த மயிலே பாட்டு. இந்த பாட்டு இல்லாமல் எங்கள் மேற்கே கூடலூரில் ஆரம்பித்து கிழக்கே ராமநாதபுரம் வரைக்கும், தெற்கே திருநெல்வேலி வரைக்கும் காது உத்து என்றால் இந்த பாட்டு இல்லாமல் காது உத்து கிடையாது. காதுகளில் தங்கம் இல்லாமல் கூட காது குத்துவார்கள், இந்த பாட்டு இல்லாமல் காது குத்த மாட்டார்கள். இப்படி தமிழர்களின் பண்பாட்டோடு கலந்த பாட்டு SPB பாட்டு. எப்படி கண்ணதாசன் ஒரு மணமகள் ஒருத்தி காலெடுத்து வைக்கிற வரைக்கும் அவர் பாட்டு நிலைக்குமோ, குழந்தைக்கு காது குத்துற வரைக்கும் இந்த பாட்டு தமிழர்களின் பண்பாட்டில் நிலைக்கும். அதற்கு பாலு துணை இருக்கிறார். பாட்டை ரசிப்பதற்கு கொஞ்சம் ஞானம் வேண்டும் தமிழர்களே. பாட்டை நீங்கள் எப்படி ரசிப்பீர்கள் என்று எனக்கு தெரியாது. நான் அப்படியெல்லாம் ரசிக்க மாட்டேன். அணு அணுவாக ரசிப்பேன், மில்லி மீட்டர் மில்லி மீட்டராக ரசிப்பேன், அசை அசையாக ரசிப்பேன். மலர்ந்தும் மலராத பாதி மலர் போல பாட்டை நீங்கள் கேட்டிருப்பீர்கள். நான் அந்த பாட்டை போகிற போக்கில் கேட்டுவிட மாட்டேன். இந்த பாட்டு சாலையில் கேட்டால் நிறுத்து காரை என்பேன்.
ஏசி போனால் போகட்டும், கண்ணாடி கதவை இறக்கு என்பேன், இறக்கப்படும். நான் காத்திருப்பேன். எதற்காக தெரியுமா? மாமன் தங்கை மகளான மங்கை உனக்காக என்று சுசிலா பாடி வருகிற போது ஒரு விம்மல் விம்மி விட்டு வெளியே போவாரே, அந்த விம்மலுக்காக காத்திருப்பேன். அந்த விம்மலையும் சேர்த்து ரசிக்கிறவன் தான் உண்மையான ரசிகன். வெண் பொங்கலில் மிளகையும் சேர்த்து சாப்பிடுகிறவன் தான் உண்மையான உணவின் ரசிகன். இந்த விம்மலையும் சேர்த்து ரசிக்கிறவன் தான் உண்மையான ரசிகன். இப்படி பாலு பாடலில் ஒரு வரிக்கு காத்திருப்பேன். பனிவிடும் மலர்வனம், உன் பார்வை ஒரு வரம், இனிவரும் முனிவரும் தடுமாறும் கனிமரம். இந்த பாட்டுல முதலிரவு முடிந்து விட்டது. முதலிரவு முதலிரவுக்கு பிறகு விடுகிறது. அந்த விடிகாலை அபூர்வமானது ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும். அந்த விடிகாலையில் ஒரு ஆண் முகத்தை பெண்ணும் பெண் முகத்தை ஆணும் பார்க்கிற பாவனை வாழ்வில் ஒரு கணம் மட்டுமே வந்து போவது. அந்த பார்வை, அந்த ஸ்பரிசம், அந்த எள்ளல், அந்த துள்ளல், அந்த சில்மிஷம், இவைகளெல்லாம் தான் மரணத்தின் கடைசி சொட்டு வரைக்கும் மறக்க முடியாதது. காமன் கோயில் சிறைவாசம், காலை எழுந்தால் பரிகாசம். இவ்வளவுதான் நான் எழுதினேன், இவ்வளவுதான் இசை அவர் சொல்லிக் கொடுத்தார். இவர் வந்தார். காமன் கோயில் சிறைவாசம், காலை எழுந்தால், அதுக்கு பிறகு ரெண்டு பார் ஒரு கேப் இருக்கு, அதுல ஒரு சிரிப்பு சிரிப்பாரு பாருங்க இந்த மனுஷன். என் வரிகளை புரிந்து அவர் பாடுகிறார் என்பதை அந்த சிரிப்பு எனக்கு உரை எழுதி விட்டு போகும். இப்படி இருக்கிற ஒரு பாடகன். பல பாடகர்கள் பாடி முடித்த பிறகு இவர்கள் புரிந்து பாடினார்களா புரியாமல் பாடினார்களா என்பதை என் உள்ளுணர்வு எனக்கு மட்டும் சொல்லிவிட்டு போகும். பரவாயில்லை, அவர்களுக்கு தெரிந்தது அவ்வளவுதான். அவர்கள் சுரம் பாட மட்டும் வந்தவர்கள், தமிழ் பாட வந்தவர்கள் அல்ல. பரவாயில்லை, அவர்களை பொறுத்துக் கொள்வோம். குறை அவர்களுடையது அல்ல, நம்முடையது, அது தப்பில்லை என்று விட்டு விடுவோம். பாலு பாடினால் அந்த பொருளை உணர்ந்து கொண்டு பாடுவார், அந்த பொருளை உள்வாங்கிக் கொண்டு பாடுவார். அப்படி ஒரு பாட்டு மலரே மௌனமா நான் வருவதற்கு முன்னால் இங்கே பாடினார் என்று கேட்டேன். மலரே மௌனமா சம்பவத்தை உங்களுக்கு சொல்ல வேண்டும் தோழர்களே. எவ்வளவு பெரிய தொழில் பக்தி தெரியுமா அந்த மனுஷனுக்கு. ஏன்னா இருபத்தாயிரம் முப்பதாயிரம் பாட்டு பாடின பிறகு கூட இதுதான் முதல் பாட்டு என்று பாடுகிற அந்த பாங்கு இருக்கிறதே, அதுதான் உங்களையும் அவரையும் ஐம்பது ஆண்டுகளாக கட்டி போட்டிருக்கிற மாயக்கயிறு, மந்திர கயிறு. அதுதான் மலரே மௌனமா. வித்யாசாகர் இசையமைச்சார், ஜானகி அம்மா ரெண்டு பேரும் பாடினாங்க. நாங்க வெளியிருந்து கேட்டுக் கொண்டிருக்கிறோம். அனுபவித்து அனுபவித்து பாடுகிறார் ரெண்டு பேரும்.
கரைந்து கரைந்து பாடுகிறார்கள், திளைத்து திளைத்து பாடுகிறார்கள். பாட்டு பிடித்து விட்டது. உன்னை நான் வெல்வேனா, என்னை நீ வெல்வாயா என்று இரண்டு பேரும் போட்டி போட்டுக்கொண்டு பாடுகிறார்கள். எங்களுக்கு தெரிந்து விட்டது உள்ளே ஒரு சடுகுடு நடக்கிறது என்று. யார் வென்றாலும் எங்களுக்கு வெற்றி, யார் தோற்றாலும் எங்களுக்குத்தான் வெற்றி. விடு, பாடட்டும், ஓகே சொல்லாதீங்க. அவங்களே ஓகே சொல்ற வரைக்கும் நிறுத்து வித்யாசாகர், நிறுத்து. பாடினாங்க. பாடி முடித்து விட்டு திளைத்து போய் வந்தார்கள். இந்த பாட்டை ஒரு பாட்டு முடிஞ்ச உடனே அடுத்து கார் ஏறி போயிடுவார். காசை பத்தி கூட கவலைப்பட மாட்டார். அடுத்த கார் ஏறி அடுத்த ரெக்கார்டிங் ஒலிப்பதிவுக்கு போயிடுவார். இந்த பாட்டு மட்டும் I want to listen the song, can you play அப்படின்னாரு. உடனே எல்லாரும் உட்கார்ந்து போட்டு காட்டோம். யாருமே கண் திறந்திருக்கல. எல்லோரும் பாதி விழிகள் மூடி கிடந்தோம். இந்த தரையை விட்டு வெளியே போய்விட்டோம். பூமிக்கும் வானத்துக்கும் மத்தியில் நாங்கள் பறந்து கொண்டிருந்தோம். ஒரு ஐந்து புள்ளி மூன்று நிமிடங்கள் அந்த பாட்டு, அந்த பாட்டு அந்த ஐந்து புள்ளி மூன்று நிமிடங்களும் நாங்கள் மரணத்துக்கும் ஜனத்துக்கும் மத்தியில் ஒரு மனநிலையில் இருந்து கொண்டிருந்தோம். பாட்டு முடிஞ்சது, பூமிக்கு வந்தோம். பால பார்த்தேன், கண் திறந்தார், எழுந்தார், மடார்னு அந்த ரெக்கார்டிங் தியேட்டர் தரையில விழுந்தார். விழுந்து அவரே முயன்று எழுந்தார். நாங்க தூக்கி விட முடியாது அவரை. அவரே முயன்று எழுந்தார். எழுந்துட்டு சொன்னார், வித்யாசாகர், vairamuthu சார், வருஷத்துக்கு இப்படி ஒரு பாட்டு கொடுத்தா எங்க ஜென்மம் சாபல்யமா? இப்படி சொல்லக்கூடிய ரசிகன் வேண்டும். நான் திரைத்துலகில் அடைகிற உயர்ந்தபட்ச சந்தோஷம் எது தெரியுமா? ஏழு தேசிய விருதுகள் என்று இங்கு தொகுப்பாளர் சொன்னாரே, அதுவா? பத்மஸ்ரீயா, பத்மபூஷணா, கள்ளிக்காட்டு இதிகாசத்துக்கு சாகித்ய அகாடமியா, அல்லது ஜனாதிபதியோடு விருந்தா, பிரதமரோடு கைகுலுக்கலா, பொருளா, வீடா, காரா, தோட்டமா? நான் மிக மிக திரையுலகில் பெற்ற வரம் என்று கருதுவது என் தமிழ் இசையோடு ஒலிப்பதிவாகிற கணங்களில் கண்ணை மூடிக்கொண்டு இருக்கிற அந்த சனம் மட்டும்தான் இந்த திரையுலகம் எனக்கு கொடுத்த கொடை என்று நினைக்கிற ஒரே நிமிஷம் அது மட்டும்தான். அந்த நிமிஷத்தில் மட்டும்தான் நான் நானாக இல்லாத நிமிஷம், நான் என் பெயரை மறக்கிற நிமிஷம், நான் என் உடலை மறக்கிற தருணம் அதுதான். மறத்தல், கலத்தல். எது தெரியுமா உண்மையான கலை? மரணிக்காமல் மரணிப்பதுதான் உண்மையான கலை. உயிரோடு மரணித்தல் கலை அதைத்தான் செய்கிறது. எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி, காந்தி மியூசியம் முழுக்க எள் போட்டால் விழ இடமில்லாத அளவுக்கு தமிழர்கள் இங்கு கூடியிருக்கிறீர்களே, ஏன்?
உங்களுக்கு ஒன்று தோன்றுகிறது, உங்களை மறப்பதற்கான விஷயங்கள் வெளியில் இல்லை, இங்கேதான் இருக்கிறது என்று தமிழ் பெருமக்கள் உங்களை மறக்க வந்திருக்கிறீர்கள். அதுதான் இந்த கூட்டம். பாலுவுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். நான் எவ்வளவோ சொல்லலாம், இன்னும் சொல்வதற்கு நிறைய செய்திகள் உண்டு. ஆனாலும் கூட ஒரு செய்தியை சொல்லி நிறைவடைய வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். ஏழு தேசிய விருதுகள் டெல்லி எனக்கு வழங்கி இருக்கிறது. இந்த ஏழு விருதுகளின் பட்டியலில் ஒரு பாட்டு கூட எஸ் பி பாலு பாடிய பாட்டு இல்லை. நான் தேசிய விருது பெற்ற ஏழு பாடல்களில் ஒரு பாட்டு கூட எஸ் பி பாலு அவர்கள் பாடவில்லை. ஆனால் நான் எழுதிய தங்கத்தாமரை மகளே பாட்டுக்கு அவர் தேசிய விருது பெற்றிருக்கிறார். இந்த மதுரை மண்ணில் எது சொன்னாலும் பலிக்கும். இது அப்படிப்பட்ட திருமண், தமிழ் ஓதி கிடந்த மண், சமயம் கொழித்து கிடந்த மண், வீரம் செழித்து கிடந்த மண், கிடக்கிற மண். இந்த மண்ணில் எது சொன்னாலும் பலிக்கும். ஒன்று சொல்லி விடைபெற வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். இனிவரும் ஆண்டுகளில் நான் எழுதி அவர் பாடப்போகிற ஒரு பாட்டுக்கு எனக்கு தேசிய விருது கிடைத்தால் அதை நான் மதுரை மக்களுக்கு காணிக்கையாக்குவேன். வாழ்க தமிழ், வெல்க இசை, வாழ்க வந்திருக்கிற நீங்கள், தமிழும் இசையும் கேட்க வந்திருக்கிற தமிழ் கூட்டமே, உன்னை வணங்குகிறேன். உங்கள் கரவொலி இருக்கும் வரை, உங்கள் உற்சாகம் இருக்கும் வரை இந்த தமிழ் கலையும் தமிழும் இசையும் வாழ்ந்து கொண்டே இருக்கும். காற்றும் எங்களுக்கு கைதட்டும். நன்றி, வணக்கம். வாழ்க தமிழ், வெல்க இசை.
எல்லா கவிஞருக்கும் பாட்டு பாடிருக்கிறேன். நான் எல்லாருக்கும் அதே ம மனநிலையில் தான், அதே சந்தோஷத்தோடு தான் பாடுவேன். இவரோடு சேர்ந்து கொஞ்சம் பாடும்போது அது அது இன்னும் இன்னும் கொஞ்சம் ஆனந்தம் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும். காமன் கோயில் சிறைவாசம், காலை எழுந்தால் பரிகாசம். இன்னும் நிறைய சொல்ல, சிலது மேடையில் என்னால் சொல்ல முடியாது, அப்படிப்பட்ட ஒரு வார்த்தைகள். நாங்கள் ரெக்கார்டிங் தியேட்டரில் இருக்கும்போது நான் இதுக்கு முன்ன சொன்னேன், எப்போவுமே அவர் தான் படிப்பார், நான் எழுதுவேன். அது பாட்டுக்கு மைக்கிட்டு போய் பாடுறது அது குவிக்காக முடிஞ்சிடும். அதுக்கு இடையில் வந்து அவர் எழுதின அந்த வரிகளை ரசித்து ரசித்து இது எப்படி அவ- அவர் கண்ணே நான் பார்த்துன்னு இருப்பேன், அவர் சிரிச்சுட்டே இருப்பார். எனக்கு புரிஞ்சதுன்னு அவருக்கு ரொம்ப சந்தோஷம். இது வந்து vairamuthu பாலசுப்ரமணியம் அப்படின்றது இல்லைங்க, ஒரு சினிமா பாட்டுன்றது வந்து ஒரு ஒரு பேப்பரில் கூட கவி எழுதி கொடுக்கலாம், அதுக்கு இலக்கணம் இருக்கும். சிலர் எழுதினா அது பாட்டு மாதிரி இருக்கும். ஆனால் சினிமாவுக்கு எழுதுறது வந்து அவ்வளோ சுலபமான விஷயம் இல்லை, ரொம்ப கஷ்டம். ஒரு சூழ்நிலையில் ஒரு கதாபாத்திரத்துக்காக அது அந்த மனநிலை என்ன, அதுக்கு என்னென்ன தேவைப்படுது. சிலர் புரிஞ்சு சொல்லக்கூடிய டைரக்டர்ஸும் இருப்பாங்க. சிலர் வந்து ஐயா இதுதான் சுச்சுவேஷன் எழுதுங்கன்னுவாங்க. சிலர் ரொம்ப புரிஞ்ச மாதிரி குழப்பம் பண்ணுறவங்களும் இருப்பாங்க. இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு அது ரொம்ப சமதுல்யமாக எடுத்து நமக்கு தெரிஞ்சது அற்புதமாக கொடுக்கணும். அது எப்படிப்பட்ட சூழ்நிலையாக இருந்தாலும் அதான் சொல்கிறேன், ஒரு ஒன்று கூட வீணா வீணாக போன ஒரு சின்ன எழுத்து கூட எழுதலை அவர் இதுவரை. எனக்கு அது ரொம்ப சந்தோஷம். அது எப்படிப்பட்ட இசை மியூசிக் டைரக்டராக இருக்கலாம், எப்படிப்பட்ட சிங்கராக இருக்கலாம். அவரே சொன்னார், இவ்வளோ நேரம் நான் இங்கே இங்கே வரக்கூடாது. ஒரு கவிஞர் பேசும்போது நான் ரொம்ப ஆனந்தமாக கேட்டுட்டு இருந்தேன் பின்னால் இருந்து. சிலது எனக்கு தெரியாத விஷயங்களும் சொல்லியிருக்காரு, சிலது எனக்கு சம்மந்தப்படாததும் சொல்லியிருக்காரு. அவர் மனசில் நான் எங்கேயோ இருக்கிறேன். ஸோ அந்த அளவுக்கு நான் இன்னும் அதுதான் நீண்ட ஆயுள் ஆரோக்கியத்தோடு கொடுக்கணுன்றது வந்து அந்த நிலைக்கு நான் வரத்துக்காக முயற்சி பண்ணுறேன் நண்பரே. ரொம்ப சந்தோஷம். vairamuthu என்றவர் எனக்கு தெரியும்னு சொல்கிறதுல நான் ரொம்ப பெருமைப்படுகிறேன். எல்லா கவிஞருக்கும் பாட்டு பாடிருக்கிறேன். நான் எல்லாருக்கும் அதே ம மனநிலையில் தான், அதே சந்தோஷத்தோடு தான் பாடுவேன். இவரோட சேர்ந்து கொஞ்சம் பாடும்போது அது இன்னும் இன்னும் கொஞ்சம் ஆனந்தம் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும். ஏன்னா ஒவ்வொரு வார்த்தையும் புரிஞ்சுக்கிட்டு நாங்கள் ரெண்டு பேர் ரசித்து அதுக்கு என்ன மாதிரி எக்ஸ்பிரஷன் கொடுக்கணுமோ நினச்சி பாடும்போது ரொம்ப ரொம்ப ஆனந்தமாக இருக்கும், சந்தோஷமாக இருக்கும். இன்றைக்கி வந்து நியாயமாக அவருக்கு தான் அவரோட பாட்டு வச்சு இது யா பாட்டுன்றது வந்து விஸ்வநாதன் சார் ரொம்ப அழகாக சொல்லுவார், உன் பாட்டா என் பாட்டா, நம் பாட்டு யா, பாட்டு நம்மளது. ஒருத்தர் எழுதுவார், ஒருத்தர் இசையமைப்பார், நல்ல இசை கலைஞரெல்லாம் வந்து அதுக்கு ஒத்துழைச்சி அவரெல்லாம் வாசிப்பார். அதை அழகாக திரையில் வந்து நடிக்கிறவங்க இருக்காங்க, அது இருக்கிறவர் இருப்பாங்க. பட் இதுக்கெல்லாம் மிஞ்சி அது ரொம்ப அனுபவிக்கக்கூடியது நீங்கள் தான். உங்களை மறக்கிறதுக்காக தான், கரைக்கிறதுக்காக தான் இன்றைக்கி வந்திருக்கீங்க இந்த அவைக்குன்னு சொன்னார் பாருங்க. அது பெரிய விஷயம். அந்த பாட்டுக்கு இருக்கிற ஜீவன் அது. எழுத்து இல்லாமல் ஸ்வரம் இல்லை, ஸ்வரம் இல்லாமல் எழுத்தில்லை. அந்த ரெண்டு சேர்ந்தால்தான் உலகுக்கு அது அது ஒரு தனியாக தனிமையானது. அது காலை எழுந்தால் பரிகாசம் எப்படியோ அப்படி இருக்கும். அது அது அந்த மாதிரி ஒரு சிறைவாசத்திலேருந்து வெளியே வரத்துக்காக அழகான வார்த்தைகள், ஒரு அழகான குரல், என்னை பற்றி சொல்லலை, அவரை பற்றி சொல்லலை, அந்த மாதிரி வார்த்தைக்கும் சுரத்துக்கும் இருக்கிற ஒரு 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 பெரிய அனுபந்தம் அது. அப்படிப்பட்ட கவிஞரோடு நானும் சேர்ந்து வேலை செஞ்சுருக்கிறேன். இன்றைக்கி இந்த மேடையில் அவரோட நானும் இருக்கிறேன் அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷம். இது இதை விட நான் பேச மாட்டேன், ஏன்னா அவர் ரொம்ப பேசணும், இன்னும் பேசுங்க.
ஒரே ஒரு செய்தி, அவருக்கும் எனக்கும் உறவான செய்தி. நாங்கள் எவ்வளவு மகிழ்ச்சியாக இருப்போம். கலை என்பது என்ன தெரியுமா? என் மகிழ்ச்சியை அவருக்கு பகிர்வதும் அவர் மகிழ்ச்சியை எனக்கு பகிர்வதும் இருவரின் மகிழ்ச்சியை சமூகத்துக்கு பகிர்வதும் தான் கலை.
இவ்வளவுதான் கலை, இதுக்கு மேல ஒண்ணு இல்லை. இந்த ஒட்டுமொத்த சமூகத்துக்கு மகிழ்ச்சியை கொடுக்க வேண்டும் என்றால் நாங்கள் எவ்வளவு மகிழ்ச்சியாக இருக்கணும். சிகரம்னு ஒரு படம், அவர் இசையமைத்த படம், வண்ணங்கொண்ட வெண்ணிலவேன்னு ஒரு பாட்டு. நான் டிக்டேட் பண்ணிட்டு இருக்கேன், எழுதிக்கிட்டு இருக்காரு. அவர் என்ன அழகு தெரியுமா அந்த வண்ணம் கொண்ட வெண்ணிலவே. SPB இசையமைப்பாளர் என்பதற்கு அந்த ஒரு பாட்டு எடுத்துக்காட்டு போதும். அடுத்த நூற்றாண்டு வரைக்கும் அந்த பாட்டு அவர் பேர் சொல்லும்.
அந்த படத்தில் எல்லாமே சில சில வரிகள் அவர் எழுதினதுக்கப்புறம் நான் இசையமைத்ததுண்டு, சின்ன சின்ன கண்டங்களாக வரும் படத்தில். ஆனால் நான் பண்ணின டியூனுக்கு ஒரு வார்த்தை கூட அப்படி இப்படி பிசக்காமல் எழுதி கொடுத்தார். அவ்வளவு அழகான வார்த்தைகள். நீங்கள் பக்கத்தில் இருக்கீங்க, ஆனால் இல்லைன்னு பாடணும். பக்கத்தில் நீயும் இல்லை, பார்வையில் ஈரமில்லை, சொந்தத்தில் பாஷையில்லை, சுவாசிக்க ஆசையில்லை, கண்டு வந்து சொல்வதற்கு காற்றுக்கு ஞானமில்லை. அடுத்த வரி சயின்ஸ் இது. நீலத்தை சிவிராமன் நீலத்தை பிரித்து விட்டால் வானத்தில் ஏதுமில்லை, தள்ளி தள்ளி நீ இருந்தால் சொல்லிக்கொள்ள வாழ்க்கை இல்லை, வண்ணம் கொண்ட வெண்ணிலவே வானம் விட்டு வாராயோ, விண்ணிலே பாதையில்லை, உன்னை தொட இல்லை.
தள்ளி தள்ளி நீ இருந்தால் சொல்லிக்கொள்ள வாழ்க்கை இல்லை. இந்த வரி எழுத வரைக்கும் பார்த்து எழுதிக்கிட்டே இருந்தார். சொல்லி முடிச்சோன்னா என்னை அப்படி பார்த்தார். வழக்கமான பார்வை, அது ஒரு காதல் பார்வை, ஈரமான பார்வை, என்னையா இப்படியெல்லாம் எழுதுறீருங்கிற ஒரு பார்வை. பார்த்த உடனே அதை முடிச்சுட்டு சொன்னார், ஒன்றும் பேச மாட்டார். அன்னைக்கு வாய் விட்டு சொல்லிட்டாரு, ஒரு முறையாவது காதலிக்காதவன் இதை எழுதவே முடியாதுன்னு. பாட்டு பாடினாரு. மனுஷன் குழஞ்சு சொந்த எந்த பாட்டையும் நல்லாக பாடுகிறவர் சொந்த பாட்டை விடுவாரா? அவரை அப்படி திளைத்து போய் வெளியே வந்தாரு. நான் ஒண்ணுமே சொல்லலை, அவர் கையை பிடிச்சிட்டு சொன்னேன், இரண்டு முறையாவது காதல் தோல்வி அடையாதவர் இதை இப்படி பாட முடியாது.
இது இது என் பல்லவி எப்போது கீதமாகுமோ, இவன் உந்தன் சரணம் என்றால் அப்போது வாழ்க்கையாகுமோ. நன்றி நண்பர்களே.